இரணைதீவு மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த இரணி மாதா நகர் ஆலயத்தின் பங்குத்தந்தை அருட்செல்வன் அடிகளாருக்கு போலீஸ் அதிகாரி ஒருவர் விடுத்த எச்சரிக்கை கடும் கண்டனத்துக்கு உள்ளாகியுள்ளது.
மன்னார் மறைமாவட்டமும் மறைமாவட்ட கத்தோலிக்க ஒன்றியமும் இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டித்துள்ளதோடு குறித்த போலீஸ் அதிகாரி பங்கு தந்தையிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளன. மன்னார் மறைமாவட்ட கத்தோலிக்க ஒன்றியத்தின் செயலாளர் ஜோசப் கெனடி இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக பணி மட்டுமல்லாது பொதுப்பணிகள் மற்றும் மக்களின் உரிமைகளுக்காகவும் குருக்கள் குரல் கொடுத்து வருவதோடு யுத்தம் நடைபெற்ற வேளையில் கூட தங்களின் உயிர்களை தியாகம் செய்து இறுதிவரை மக்களோடு மக்களாக இருந்து சேவை செய்ததை யாராலும் மறந்துவிட முடியாதெனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சிக் காலத்தில் ஜனநாயக ரீதியில் போராடும் மக்களுடன் இணைந்து குரல் கொடுப்பவர்களை இவ்வாறு எச்சரிப்பதை உடன் நிறுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை மக்களின் ஜனநாயக ரீதியிலான போராட்டத்திற்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பது ஒவ்வொரு அரசாங்க பிரதிநிதிகளினதும் போலீசாரினதும் மிக முக்கிய பொறுப்பும் கடமையும் ஆகுமென கத்தோலிக்க ஒன்றியத்தின் செயலாளர் தமது அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.